அல்லேலூயா. அதான் யாக்கோபு இன்னும் அதில் அலம் அருமையாக சொல்லுகிறார். மூன்றாம் அதிகாரத்தை நீங்கள் வீட்டில் போய் வாசித்து பாருங்க. நாவு என்ன தெரியுமா? நாவு என்னது? வாசிப்போமா? மூன்றாம் அதிகாரத்தில் அங்கே இந்த நாவுக்கு ஒரு பெயர் கொடுக்கிறார் யாக்கோபு. வாசிங்க வேகமாய்.
அப்படியே நாவானது சிறிய அவயவாயிருந்தும் பெருமையானவைகளை பேசும்.
ம் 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 பெருமையானவைகளை பேசு.
பாருங்கள், சிறிய நெருப்பு எவ்வளவு பெரிய எவ்- கொளுத்தி விடுகிறது.
பாருங்கள், சிறிய நெருப்பு எவ்வளவு பெரிய காட்டை கொளுத்தி விடுகிறதா இருக்கிறது.
நாவும் நெருப்புதான்.
நாவுக்கு என்ன பேர் கொடுக்கிறாரு?
நெருப்பு.
நெருப்பு. நமக்கு நெருப்பு கண்டா பயம், ஆனா உள்ளே இருக்கு. அல்லேலூயா. அது உங்களையும் கொளுத்து விடும், குடும்பத்தையும் கொளுத்து விடும் என்பதை மறந்து விடாதீர்கள். அல்லேலூயா. இன்னைக்கு விழுந்து போன அநேகரை பாருங்க. அங்க விழுவதற்கு மிக முக்கிய காரணமே இந்த நாவு, இந்த நெருப்பு. அவர்களையும் அழித்து விடுகிறது, அவருடைய குடும்பத்தையும் அழித்து விடுகிறது, அவர்களையும் அழித்து விடுகிறது, சபையும் அழித்து விடுகிறது. சமுதாயத்தில் அதுவரை.